கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவரின் குடும்பத்தினரிடம் தவெக தலைவர் விஜய் வீடியோ கால் மூலம் ஆறுதல் கூறியிருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக விஜய் அளித்த விளக்கம் என்ன பார்க்கலாம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட ஏதோ வீடியோ காலில் பேசுன மாதிரி தகவல் வருது. அப்படி பேசினாருங்களா?
ஆமாண்ணா, நேற்றுக்கு வந்தாங்கண்ணா. அங்கே கட்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் வந்தாங்கண்ணா. 9 பேர் வந்ததில் அவர் நம்ம கரூர் மாவட்ட செயலாளர், கிழக்கு மாவட்ட செயலாளர் வந்து இது மாதிரி மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துனாங்கண்ணா. அறிமுகப்படுத்தும் போது ஒரு ஜென்ஸ் ஒருத்தவங்க, லேடிஸ் ஒருத்தவங்க வந்தாங்கண்ணா. அவர் சார் யாருன்னா அருண் IRS என்னமோ சொன்னாங்கண்ணா. அவர் வந்துட்டு இது மாதிரி எங்கள்கிட்ட பேசினாங்கண்ணா. பேசிட்டு துக்கம் விசாரிச்சாங்கண்ணா. விசாரிச்சுட்டு அடுத்து தளபதி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கொடுத்தாங்கண்ணா. வீடியோ கால் பண்ணாங்க. வீடியோ காலில் தளபதி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. ஹெட்செட் தான் போட்டிருந்தாங்க. ப்ளூடூத் எனக்கு கொடுத்து அப்புறம் மொபைல் அவங்களே வச்சுக்கிட்டு காட்டினாங்க. அப்போ அவர் தளபதி தான் பேசினாங்கண்ணா. விஜய் சார் தான் பேசிகிட்டு இருந்தாங்கண்ணா. பேசும்போது இதை தான் சொன்னாருங்க. எடுத்த எடுப்புலேயே எனக்கு துக்கத்தை பற்றி தான் விசாரிச்சாங்கண்ணா. ஏன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறப்பா, நானும் ரொம்ப துயரத்தில் தான் இருக்கேன். இந்த லீகல்லாம் ஓரளவு குறையட்டும், கண்டிப்பாக உங்களை நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு நாங்கள் வந்து ஈடு செய்ய இயலாதுப்பா அப்படின்ற மாதிரி கடைசியாக சொல்லி முடித்தாருங்க.